பள்ளத்தினால் தேங்கியிருக்குன்னு ஒரு உருட்டு உருட்டுறீங்க. மக்களுக்கு தெரியும். ஏன்னா மக்கள் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்கள்லாம் அப்படி கேட்கிறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் எப்படி வந்து ஓட்டு கேட்பீங்கன்றதெல்லாம் எங்களுக்கு புரியவே இல்லை. எந்த மூஞ்சி வச்சு நீங்கள் வந்து கேட்பீங்கன்னு தெரியல. ஸோ இது எல்லாமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் சொல்கிறது அறிக்கையிலும் சரி, சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று, சரிங்களா? அதனால் வந்து மக்களுக்கு தெரியும். விஜய் இப்போ அதுதான் அவர் சுட்டி காட்டுறாரு. நீங்கள் என்னென்ன சொன்னீங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, நாலாயிரம் கோடி ஒதுக்கி இருக்குன்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணணும்னு சொல்லி ஏன் இப்போ இதை ரெடி பண்ணாமல் இருக்குது, மக்களையும் வருத்தம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எந்த ஒரு தண்ணியுமே தேங்காமல் இருக்குது, அதை முழுமையாக பராமரித்து அந்த தண்ணியெல்லாம் வெளியெடுக்கணும், மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும் தோழர்கள், அதெல்லாம் சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. இப்போ வரைக்கும் அதெல்லாம் செஞ்சுன்னு தான் இருக்காங்க. சாப்பாடும் சரி, பால் தண்ணி எல்லாமே கொடுத்துன்னு தான் இருக்கும். பட்டு என்ன இருந்தாலும் அந்த மழை தண்ணி வந்தது வந்தது தான், அது தேங்கிட்டே தான் இருக்குது. மழை வந்து இப்போ பெஞ்சிட்டு தான் இருக்கும். ஏன்னா பருவமழைலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இன்னும் ஹெவியாக வரும். ஏன்னா எப்பயும் வந்து அப்படியே பெஞ்சிட்டு இருக்கிறதுக்கும் போதே தண்ணி அவ்வளோ இருக்குது. ஸோ எங்கள் எங்கள் ஆட்சியில் வந்து இப்படி தான் இருக்கும். சும்மா இந்த உருட்டு உருட்டுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் இந்த வருஷம் ஆட்சியில் சப்போஸ் வந்துட்டா, வரமாட்டாங்க, வந்துட்டா எட்டாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கும், இந்த வாட்டி மழை தண்ணி வந்தவே வராதுன்னு ஒரு கேரண்டி கொடுப்பாங்க. ஆனால் அப்பயும் வரும். இவங்க இவங்க மென்டாலிட்டியே அதுதான். இவங்க சொல்லுவாங்க, இவங்க செய்ய மாட்டாங்க. ஸோ அதனால் மக்கள் புரிஞ்சுக்கணும். சும்மா அவங்க பின்னாடியே போய் எது சொன்னாலும் தலையாட்டுறது, கைத்தட்டெல்லாம் பண்ணாதீங்க. அது ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது. நீங்கள் அது உங்களுக்காக தான் எல்லாமே பண்ணுறோன்ற போது உங்களை ஏமாத்துறாங்க, உங்களுக்கு கூடயே வச்சுட்டு ஏமாத்துறாங்க. அதை பாருங்க ஃபர்ஸ்ட்டு. உங்கள் வீட்டுக்காகவும் தான் நம்ம எல்லாருமே பேசுகிறோம். உங்கள் வீட்டுக்கும் தண்ணி வரும், உங்கள் வீட்டாண்டே தண்ணி தேங்கும். நீங்கள் கேள்வி கேட்டால் மட்டும்தான் இதுக்கான முடிவுலாம் கிடைக்கும். சும்மா வந்து எல்லாத்துக்கும் வந்து நம்ம ஜெயிச்சா கட்சிந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. வரப்போகிற எலெக்ஷனில் மக்கள் யார், மக்கள் யார் பக்கம் நிற்கிறோன்றது அவங்களுக்கே தெரியும். பட் தெரிஞ்சிருந்தும் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இன்னும் இருக்காங்கன்னும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. வர எலெக்ஷன் அன்னைக்கு மொத்தமே மாறும். அது எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணுறோம். இது முழுமையாக மக்கள் வந்து கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. ஏன்னா மழை தண்ணி எங்கே பள்ளம் எங்கே இது இருக்குன்னே தெரியாது. இப்போ கொஞ்சம் கவனமாக பார்த்து நடங்க. முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக இருங்க. இந்த கரண்ட் கம்பை தாண்டா அந்த மாதிரி சைட்லாம் வந்து போகிறத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா மழை தண்ணி ரொம்ப இருக்குது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். யாருமே வர மாட்டாங்க, நம்ம தோழர்கள் எல்லாருமே இருப்பாங்க. அவங்க எல்லாரும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேஃபாக இருங்க. இந்த பணி சீக்கிரம் முடிஞ்ச வரைக்கும்.